Praise the Lord. இந்த புதிய ஜூலை மாதத்துல இந்த காலை வேளையில தேவன் நமக்கு கொடுத்த தலைப்பானது நெருக்கம் நீங்குவதாக. வாங்க, எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா அந்த காலை வேளையில? சரி, இன்னைக்கு ஏசப்பா இந்த தலைப்பு மூலயமா நம்ம கிட்ட என்ன பேச வராங்க அப்படின்றத நம்ம கேட்கலாமா? எல்லாம் ஆவலா இருக்கீங்களா? சரி, தலைப்புக்குள்ள வசனத்துக்குள்ள போவோம். சங்கீதம் 120:1. என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். ஸோ வசனம், நம்மளோட நெருக்கத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிட்டோம் அப்படின்னா அவர் நமக்கு செவி கொடுத்து நம்மளோட நெருக்கத்தை எல்லாம் நீக்குவாங்க. சரி, நம்ம போன மாதம் உங்களுக்கு வந்து ரொம்ப சில பேருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும், நிறைய வெற்றிகள் கிடைச்சிருக்கும். சில பேருக்கு வந்து சில தோல்விகள், சில பயங்கள், கலக்கங்கள் அப்படின்றதெல்லாம் சில பேருக்கு இருந்திருக்கும். இன்னைக்கும் புதிய மாதம் ஆனாலும் ஒரு மாதிரி இருக்கு, இந்த நெருக்கம்லாம் எப்போ நீங்குமோ தெரியல அப்படின்னு பலவித கவலைகளோட இன்னைக்கு ஒரு வேளை இந்த நிகழ்ச்சியை நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கலாம். எனக்கும் ஏசப்பாக்கும் சம்மந்தம் கிடையாது, சும்மா ஏதோ ஸ்க்ரால் பண்ண ஏதோ தலைப்பு வருது அப்படின்னு கூட பார்க்குற நபராக கூட நீங்க இருக்கலாம். ஏசப்பா இன்னைக்கு உங்ககிட்ட சொல்றாங்க, உங்க வாழ்க்கையில காணப்படுற எல்லா நெருக்கத்தையும் ஏசப்பா நீக்கி போடுவாங்களாம். ஸோ இது என்னது? வேத புத்தகம். இந்த வேத புத்தகத்துல மனிதனுடைய வாழ்க்கைக்குரிய அனைத்து கேள்விகளுக்கும் பதில் இருக்கு. எல்லாத்துக்குமே சொல்யூஷனான ஒரே புத்தகம் அப்படின்னா இந்த வேத வசனம் தான், ஜீவனுள்ள வார்த்தை. இதுல நிறைய மனிதர்கள் அவங்க வாழ்க்கையில நெருக்கத்துக்கு கடந்து போயிருக்காங்க. அப்போ அந்த மனிதர்கள் என்ன பண்ணாங்க, எப்படி அந்த நெருக்கத்துல இருந்து வெளியே வந்தாங்க அப்படின்றத நம்ம பார்த்து நம்ம கத்துக்கிட்டு உங்க வாழ்க்கையில இருக்கிற நெருக்கத்தையும் நீங்க அப்படி செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாகவே கர்த்தர் உங்க வாழ்க்கையில காணப்படுற நெருக்கத்தை எல்லாம் நீக்கி உங்களுக்கு விடுதலை தருவார், ஆசீர்வதிப்பார். சரி, ஃபர்ஸ்ட் போகலாமா? அனைத்தையும் நம்ம ஒரு சின்ன குட்டி குட்டி தலைப்புக்குள்ள பார்த்தா நம்ம கொஞ்சம் எளிதா இருக்கும்ல புரியறதுக்கு. அனைத்தையுமே இழக்கக்கூடிய ஒரு நெருக்கம், நம்ம இன்னும் இழந்து போகல. இந்த bible ல ஒரு நபரோட வாழ்க்கையில எல்லாத்தையுமே நான் இழந்துடுவேனோ அப்படின்ற சுச்சுவேஷனுக்குள்ள அந்த மனிதன் கடந்து போறாங்க. நம்ம எல்லாரும் வசனம் bible தான் திருப்பிக்கோங்க. ஆதியாகமம் 32:7. இந்த அதிகாரம் ஃபுல்லா என்ன சொல்லியிருக்கோம், யாரை பத்தி சொல்லியிருக்கோம் அப்படின்னா யாக்கோபு என்ற ஒரு மனிதனை பத்தி தான் சொல்லியிருக்கோம். தன்னோட அப்பா கிட்ட அண்ணாவை ஏமாத்தி ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டு திரும்பி தன்னோட ஊருக்கு வருகிற நேரத்துல நடக்கக்கூடிய இன்சிடென்ட் தான் இது. அப்படி வர்றப்போ யாக்கோபுக்கு ஒரு செய்தி காதுல கேள்வி கேட்கப்படும். என்ன அப்படின்னா, உங்க அண்ணன் உன்னை எதிர்கொண்டு வரான். அப்போ யாக்கோபுக்கு எப்படி பயம் வரும் அப்படின்னா 32:7 அப்பொழுது யாக்கோபு மிகவும் பயந்து வியாகுலப்பட்டு, ஸோ ரொம்ப பயந்து வியாகுலப்பட்டு அவர் சில விஷயங்கள்லாம் செய்கிறார். தாங்கிட்ட இருக்கிற ஆடு ஒட்டகம் ஜனங்கள் எல்லாம் ரெண்டு பார்ட்டாக பிரித்து பிரித்து வச்சு, சரி அட்லீஸ்ட் ஒரு பார்ட்டாவது ஏசா வந்து இது பண்ணாலும் இன்னொரு பார்ட் வந்து நமக்கு தப்பிக்கப்படுமே அப்படின்னு சொல்லிட்டு யாக்கோபு ட்ரை பண்றாங்க. இது எல்லாத்துலயும் யாக்கோபு முக்கியமா ஒரு விஷயத்த செய்றாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லாரையும் அக்கறைக்கு அந்த ஆத்துக்கு அந்த பக்கம் அனுப்பிட்டு யாக்கோபு மாத்திரம் தனித்திருந்து தரித்திருந்து தேவன்கிட்ட ஜெபிக்கிறாங்க. இப்போ நம்மளும் நம்ம வாழ்க்கையில நெருக்கம் வந்துருச்சு இல்ல, இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த உங்களை சுத்தி இருக்கிறதுல நெருக்கம், உங்களை சுத்தி கேள்வி கேட்கறாங்கல்ல மனிதர்கள், அந்த சூழ்நிலைகள், அதையெல்லாம் அப்படியே செட் அப்பார்ட் அப்படியே வைத்து விட்டு நீங்க கொஞ்ச நேரம் தேவனோட தரித்து இருந்து என்ன பண்ணணும்னு நீங்க ஜெபிக்கும் பொழுது, ஜெபம் யாக்கோபு ஜெபித்த அந்த ஜெபத்தினால என்ன ரிசல்ட் அப்படின்றத நம்ம பார்க்கலாமா? ஆதியாகமம் 33:16 என்ன ஆகும் அப்படின்னா, வந்த ஏசா சந்தோஷமா யாக்கோபு கிட்ட பேசிட்டு, சரிப்பா நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அவ்வளோ பெரிய நெருக்கம் வந்தது ரொம்ப சாதாரணமா ஏதோ அண்ணன் தம்பி எப்பயும் போல பாசமா பாக்குற மாதிரி பார்த்துட்டு போயிடுவாங்க. அதுதான் நம்ம பார்க்கிறோம். ஆதியாகமம் 33:16 அன்றைய தினம் ஏசா திரும்பி தான் வந்த வழியே சேயீருக்கு போனான். ஸோ ரொம்ப பயந்து யாக்கோபு வந்து, ஐயோ என் அண்ணன் என்ன பண்ணிடுவானோ, என்னோட ஒட்டகம் போயிடும், நான் இதுக்கு சம்பாரிச்சு சம்பாத்தியம் போயிடும், என் மனைவிகள் குழந்தையெல்லாம் கொன்னுடுவான், என் லைஃப் இதுக்கப்புறம் இது வரைக்கும் நான் கஷ்டப்பட்டேனே, 20 வருடம் இத்தனை இத்தனை வருடங்களா கஷ்டப்பட்டு ஒட்டகம் ஆடு மாடு எல்லாம் வாங்கினேனே, எல்லாம் வீணாயிடுமே. யாக்கோபு ஒரு நிமிஷம் திகைத்து போய் வியாகுலப்பட்டப்போ யாக்கோபு செஞ்ச ஒரே ஒரு காரியம் என்ன அப்படின்னா, தரித்திருந்து ஜெபம் பண்ணாங்க. இந்த தரித்திருந்து ஜெபம் பண்ணதுனால ஏசா தானும் தான் வழிக்கு போயிட்டா. யாக்கோபு சந்தோஷமா அந்த துக்கத்திலிருந்து, சாரி, அந்த நெருக்கத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தாங்க. அப்போ நீங்களும் இப்படி என்னோட சம்பாத்தியம் என்னோட எல்லாமே போக போகுதே, நான் என்ன பண்றது, இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல வந்து நிற்கிறேனே அப்படின்னு நீங்க இருந்தீங்க அப்படின்னா, நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், கொஞ்ச நேரம் தரித்திருங்க, ஜெபத்துல தரித்திருங்க, தேவனோடு தனியா தரித்திருங்க. அந்த ஜெபிக்கிற ஜெபத்தினால உங்களோட வாழ்க்கையில காணப்படுற நெருக்கம் நிச்சயமாகவே யாக்கோபு எப்படி நெருக்கத்திலிருந்து விடுதலை ஆனாங்களோ அதே போல நீங்களும் அந்த நெருக்கத்திலிருந்து விடுதலை ஆவது நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். ஓகேங்களா? சந்தோஷப்படுறீங்களா? இப்போ யாக்கோபு நெருக்கத்திலிருந்து தேவன் விடுதலை கொடுத்துட்டாங்க. யாக்கோபு செஞ்ச ஒரு காரியம் என்ன அப்படின்னா, ஏல் எலோகே பலிபீடம் கட்டி தொழுது கொண்டாங்களாம். அப்போ தேவன் உங்க வாழ்க்கையில, ஏசப்பா உங்க வாழ்க்கையில உங்க நெருக்கத்திலிருந்து உங்களை விடுதலை பண்ணும் பொழுது நீங்க செய்ய வேண்டிய ஒரு காரியம், நெருக்கத்திலிருந்து வெளியே வர ஜெபம் பண்ணணும். வந்ததுக்கு அப்புறம் நீங்க யாக்கோபு பலிபீடம் கட்டினது போல நீங்களும் உங்க வாயினால நன்றி பலிபீடத்தை இவ்வளவு பொருத்தனை பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு நன்றி செலுத்துகிற விதமா தேவனுக்கு நன்றி பலிபீடத்தை நீங்க கட்டணும். சரி, ரெண்டாவது நம்ம பார்க்கலாமா?
இழந்ததினால் வந்த நெருக்கம். முதல்ல என்ன பார்த்தோம்? எல்லாத்தையும் இழந்துருவோமோ அப்படின்ற பயத்தினால ஒரு நெருக்கம், சூழ்நிலை ஒரு நெருக்கம். இதுல நான் இழந்துட்டேங்க, எல்லாம் போயிடுச்சு, இழந்ததினால வந்த நெருக்கம். இதுல இருந்து நம்ம எப்படி வெளிவரது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? நீங்க மேபி எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. நீங்க எதிர்பார்த்தது ஒரு நன்மையான காரியமா இருக்கலாம், ஆனா அது தீமையா வந்து அந்த நேரத்துல முடிஞ்சிருக்கலாம். நான் இப்படி நடக்கும்னு சுத்தமா எதிர்பார்க்கலைங்க. சட்டு நான் கொஞ்சம் கூட நான் யோசிக்கவே இல்லை, இப்படி நடந்துருச்சு அப்படின்ற சுச்சுவேஷன் மேபி நீங்க இன்னைக்கு இருக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட உங்க சுச்சுவேஷன் மாதிரியே ஒரு மனிதர் தன்னோட வாழ்க்கையில கடந்து போயிருக்கார். அவர் யாருன்னு நம்ம பார்ப்போமா? 1 சாமுவேல் 30 அதிகாரம் 1வது வசனத்துக்கு நீங்க உங்களை திருப்பிக்கோங்க. அதுல தாவீதும் அவன் மனுஷரும் 3ஆம் நாளிலே சிக்லாக்கு வந்து சேர்கிறதுக்குள்ளே அமலேக்கேயர் தென்புறத்து சீமையின் மேலும் சிக்லாக்கின் மேலும் விழுந்து சிக்லாக்கை கொள்ளையடித்து அதை அக்கினியால் சுட்டெரித்து. இந்த சிக்லாக் அப்படின்ற பட்டணத்துல தான் தாவீது தன்னுடைய அந்த இடத்துலதான் வசிக்கிறாங்க. அவங்க அந்த ஊருக்கு போய் வேற ஒரு இடத்துல போய் திரும்பி வர்றப்போ வந்து பாக்குறாங்க, பட்டணம் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டாச்சு. அந்த அதிகாரம் ஃபுல்லா நீங்க படிச்சீங்க அப்படின்னா அதுல இருந்த ஸ்திரீகள், சிறியவர்கள், பெரியவர்கள் எல்லாரையுமே அவங்க சிறைப்பிடிச்சு கொன்று போடாம சிறைப்பிடிச்சு எடுத்துட்டு போயிட்டாங்க. பட்டணத்தையும் அக்கினால சுட்டரிக்கப்பட்டாச்சு. இப்போ யாக்கோபுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அதுல 30 அதிகாரம் 4வது வசனத்துல இப்படியா போடப்பட்டிருக்கு. அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பலனில்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். நம்ம வாழ்க்கையில கூட நம்ம கடந்து போயிருப்போம்ல, அழறது கூட எனக்கு பலன் இல்லைங்க, அந்த அளவுக்கு நெருக்கம் நம்மள நெருக்கி இருக்குல்ல. இப்போ அதே மாதிரிதான் தாவீதும் அழுறதுக்கு கூட பலன் இல்லை, அவ்வளோ அழுது இதுக்கு மேல என்ன பண்றதுனே தெரியாம யாக்கோபு நெருக்கிற நிலையில யாக்கோபு ஒண்ணு செய்யறாங்க. இப்போ யாக்கோபுக்கு 2 பிரச்சனை. தன்னோட எல்லா விஷயத்தையும் எடுத்துட்டும் போயிட்டாங்க, தான் கூட கூட்டிட்டு போனாங்கல்ல அவங்களோட மனிதர்கள், அவங்களோட ஒய்ஃபு, பிள்ளைங்க, அவங்களுக்கு உண்டான உடைமைகள் எல்லாவற்றையுமே எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்ப அந்த மனிதர்கள் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, தாவீதால தான் இந்த சுச்சுவேஷன் எனக்கு வந்துச்சு, நீங்க கூட அப்படி கடந்து போயிருக்கீங்களா, ஒன்னாலதான் என் குடும்பம் இப்படி ஆச்சு, ஒன்னாலதான் இந்த நெருக்கம் எனக்கு வந்துச்சு, நீ மட்டும் இதை செய்யல, நீ மட்டும் இதை பேசல, அட்லீஸ்ட் நீ மட்டும் என் வீட்டுக்கு வராம இருந்திருந்தா இந்த நெருக்கம் எனக்கு வந்திருக்காதுன்னு. இன்றைக்கு நீங்க ஆல்ரெடி நெருக்கத்துல இருப்பீங்க, உங்களை சுற்றிய மனிதர்கள் இப்படி நெருக்கத்துக்குள்ள போறாங்களா, நிச்சயமாகவே உங்களிடத்துல தான் தேவன் இன்றைக்கு பேச விரும்புகிறார். இந்த நெருக்கத்திலிருந்து மகளே, மகனே, கர்த்தர் உன்னை நிச்சயமாகவே இந்த நெருக்கத்திலிருந்து நீக்கி தாவீதுக்கு எப்படி எல்லாவற்றையும் திருப்பி கொடுத்தாரோ அதே போல உங்களையும் திருப்பி கொள்ள செய்வார். ஆனா நம்ம பண்ண வேண்டியது ஒரே ஒரு சின்ன காரியம். இந்த தாவீது எப்படி இந்த நெருக்கத்திலிருந்து வெளிவந்தாங்கன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாமா?
முதல் விஷயம், தாவீது தன்னை கர்த்தருக்குள்ளே திடப்படுத்தி கொண்டாங்க. அப்படின்னா இப்போ நம்ம நார்மலாக இருக்கிறப்போ ஜாலியாக ப்ரேயர் பண்ணுவோம், நல்லா பாட்டு பாடுவோம், எல்லாம் செய்வோம், சர்ச்சுக்கு போவோம், எல்லாமே பண்ணுவோம், ஹாப்பி லைஃப்பை நம்ம அவரோட நடப்போம். ஆனால் நமக்கு ஒரு நெருக்கம்னு வந்துட்டாலே என்ன தேடி என்ன பிரயோஜனம், எதுக்கு ஏசப்பாவை தேடணும், ஏன் ஜெபம் பண்ணணும், என்ன நடந்துருச்சு இப்போ நான் ஜெபம் பண்ணுறதுக்கு அப்படின்னு கூட இருக்கும்ல. ஆனால் தாவீது எல்லாவற்றையும் இழந்தாலும், பட்டண அக்கினியால் சுட்டரிக்கப்பட்டதை கண்டாலும் அவருக்குன்னு ஒரே ஒரு அடைக்கலம் கர்த்தர் மாத்திரமே, கர்த்தருடைய சமூகம் மாத்திரமே, ஏசப்பா மாத்திரமே, தேவன் மாத்திரமே. அதனால தன்னை திடப்படுத்தி கொண்டாங்க. ரெண்டாவது என்ன செய்யறாங்க அப்படின்னா, நல்லா அழகா போடப்பட்டிருக்கு 30 அதிகாரம் 8வது வசனத்துல 1 சாமுவேல், தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். தன்னை திடப்படுத்திக்கிட்டாங்க. அடுத்து தாவீதா அடுத்த மூமெண்ட் எடுத்து வைக்கல. என்ன பண்றாரு? தெய்வம் கிட்ட கேக்குறாங்க, ஏசப்பா நான் போகட்டுமா, இதை நான் தொடர்ந்து போகட்டுமா, நான் பிடிச்சுப்பேனா, அதை நான் இதை முடிச்சிருவேனா, எனக்கு வந்துருமா அப்படின்னு. ஸோ நீங்க இங்க கேட்க வேண்டிய இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்தீங்க அப்படின்னா கேட்க வேண்டிய ஒன்னே ஒண்ணுதான், கைடன்ஸ், ஆலோசனை. தாவீது மனிதர்கள் கிட்ட போய் அழலை, ஃபோன் பண்ணி ஃப்ரெண்டு கிட்ட போய் அழலை, இல்லை க்ளோஸாக இருக்கிற சர்க்கிள் கிட்ட போய் எனக்கு இப்படி ஒரு நெருக்கம், என்ன பண்றதுனே தெரியலன்னு போய் புலம்பவும் இல்லை, ஆலோசனையும் கேட்கல. யாரிடத்துல இருந்து ஆலோசனை கேட்டார் என்றால் கர்த்தரிடத்துல இருந்து மாத்திரமே அந்த ஆலோசனை கேட்டாங்க. ஸோ அப்போ நீங்களும் அப்படி ஆலோசனை கேட்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாகவே உங்களுக்குன்னு தாவீதுக்கு ஏற்பட்ட அந்த நெருக்கம் மாதிரியே இருந்தாலும் அழகா சகலத்தையும் திருப்பிக் கொள்வீங்க. ஸோ ரெண்டாவது நெருக்கத்துலேருந்து எப்படி வெளியே வருதுன்னு பார்த்துட்டோமா? நம்ம ஃபர்ஸ்ட் நெருக்கத்துலேருந்து எப்படி வெளியே வந்தோம்? ப்ரேயர் மூலயமா வெளியே வந்தார் யாக்கோபு. ரெண்டாவது நெருக்கத்துலேருந்து தாவீது எப்படி வெளியே வந்தாங்க? தேவனுக்குள்ள தன்னை திடப்படுத்தி கொண்டு முக்கியமா ஆலோசனை, கவுன்சிலிங் கேட்டாங்க. என்ன பண்றது இந்த பிரச்சனைக்கு, என்னப்பா பண்ணணும் அப்படின்னு கேட்கிறப்போ நிச்சயமாக தேவன் உங்களிடத்திலும் பேசுவார். பேசக்கூடிய ஒருத்தரை தான் நம்ம ஆராதிக்கிறோம். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு என்ன நெருக்கம் வந்தாலும் இனி அப்படி கேட்டுருங்க. ஸோ மூணாவதா நம்ம ஒரு காரியம் பார்க்கலாம். அடுத்து என்ன அப்படின்னா, தேவனை சாராம சுய பலத்தை சார்ந்ததுனால நெருக்கம். நமக்கு பிரச்சனை வந்து நெருக்கம்ன்றது தானா அனுமதிக்கப்படுற ஒரு சூழ்நிலை மாத்திரம் கிடையாது இல்லைல்ல. நம்ம சில விஷயத்த செய்யறதுனாலயும் நமக்கு சில நெருக்கங்கள் வரும்ல. அப்படி தேவனை சார்ந்து இருக்க வேண்டியவர்கள் தேவனை சாராத பொழுது ஏன் ஸ்ட்ரென்த்தில், ஏன் பலத்துல நான் பார்த்துப்பேன், நான் செஞ்சுப்பேன், இதெல்லாம் போய் தேவன்கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை இது என்ன அப்படின்னு நினைச்சு அப்படி செஞ்ச ஒரு காரியத்துல ஒரு நெருக்கம் வருது. மேபி நீங்க கூட அந்த மாதிரி தெரியாம தேவனை சாராம டக்குன்னு ஒரு முடிவெடுத்து போயிருந்திருக்கலாம், அதனால ஒரு நெருக்கம் வந்திருக்கலாம். இந்த சூழ்நிலையிலிருந்து ஒரு மனிதர் எப்படி வெளியே வந்தான்னு பார்த்துட்டோம் அப்படின்னா நீங்களும் அதையே ஃபாலோ பண்ணி வெளியே வந்துடலாமா? 2 சாமுவேல் 24வது அதிகாரம் 1வது வசனத்தை பார்ப்போம். இங்க என்ன நடக்கும், என்ன இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னா, கர்த்தருடைய கோபம் திரும்ப இஸ்ரவேல் மேல் மூண்டது. இஸ்ரவேல் யூதா என்பவர்களை லக்கம்பார் என்று அவர்களுக்கு விரோதமாய் சொல்லுகிறதற்கு தாவீது ஏவப்பட்டான். இந்த இன்சிடென்ட் என்ன அப்படின்னா, தாவீது என்ன பண்ணுவாரு, தன்னோட இருக்கிற அந்த சேனாதிபதியெல்லாம் கூப்பிட்டு, நீ போய் ஜனங்கள் இந்த சண்டை போடுறதுக்கு யுத்தமா இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு நீ போய் செக் பண்ணு அப்படின்னு சொல்றப்ப அந்த சேனாதிபதியும் சொல்லுவாரு, ஏன் ராஜா இதெல்லாம் இது தேவனோட பார்வையில தப்பு இல்லைல்ல, தப்பு தானே, நீங்க இப்படி செய்ய வேணாம் அப்படின்றப்பையும் தாவீது கேட்க மாட்டாங்க. அப்படி செய்ய ஆரம்பிக்கும் பொழுதே என்ன ஆகும் அப்படின்னா, தூதன் அந்த ஜனங்கள் சங்கரிக்கப்படுவாங்க. அந்த இன்சிடென்ட் தான் இங்க நடந்துகிட்டே இருக்கும். இப்போ 2 சாமுவேல் 24 அதிகாரம் 14வது வசனத்துல என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு தீர்க்கதரிசி தாவீது கிட்ட வருவாங்க. இங்க பாருப்பா, நீ பண்ணது தேவனை சாராம உன் சுயபலத்தை சார்றதுக்குரிய ஒரு விஷயத்த பண்ணிட்ட. ஸோ அதுக்குரிய பனிஷ்மெண்ட் உனக்கு, உன் முன்னாடி 3 பனிஷ்மெண்ட் வைக்கிறேன், உனக்கு எந்த பனிஷ்மெண்ட் அதை நீ தேர்ந்தெடுக்கணுமோ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றப்ப தாவீது சொல்லுவா தான் வாயை திறந்து, நான் ஒரு மகா இடுக்கண்ல அகப்பட்டிருக்கிறேன், கொடிய இடுக்கணில் அகப்பட்டேன் அப்படின்னு தாவீதுங்கிற ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. அப்போ தன்னோட பலத்தை நம்பியதனால ஒரு நெருக்கம் வந்திருக்குல்ல, அந்த நெருக்கத்துல இருந்து எப்படி வெளிவரலாம் அப்படின்னா, இங்க என்ன நடக்கும் அப்படின்னா, ஜனங்கள் லக்கம் பாக்குறாங்களா, தூதன் இறங்கிடுவார், எல்லாரையும் சங்கரிச்சுட்டே வருவார். தான் முதல் பெயர் சபா வரைக்கும், ஸோ நார்த்ல இருந்து சவுத் வரைக்கும் தேவ தூதன் இறங்கி சங்கரித்து கொண்டே வரான். இதுல என்ன ஒரு அழகா ஒரு விஷயம் அப்படின்னா, எனக்கு ஒருத்தர் சொல்ல நான் கேட்டேன், நடுவுல இஸ்ரவேல், ஸோ மேல நார்த் தான்ல இருந்து பெயர்சபா வரைக்கும் வருது அப்படின்னா நடுவுல இஸ்ரவேல், அவங்க அங்கதான் தூதன் சங்கரித்து வந்து கொண்டே இருக்கும் பொழுது இஸ்ரவேலுக்கு மாத்திரம் அந்த பகுதி சிட்டில மட்டும் அவங்க போய் வந்து அந்த சங்கரிக்கப்படலை. ஏன் அப்படின்னா அந்த நேரத்துல பலி செலுத்தப்பட்டு கொண்டிருந்ததாம். அந்த பலி செலுத்துற அந்த காரணத்தின் நிமித்தமாக தேவ தூதன் அங்க சங்கரிக்கிறதுக்கு முடியல. அப்போ நீங்க இந்த மாதிரி ஐயோ நான் தெரியாம பண்ணிட்டேனே, இப்படி நடந்துருச்சே, இப்படி ஒரு பிரச்சனை நெருக்கம் வந்துருச்சே அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், ஏசப்பா என்னை மன்னிச்சிடுங்க, இனி அப்படி செய்ய மாட்டேன்னு சொல்லி சோத்திர பலிகள், நீங்க அந்த பலியை செலுத்தும் பொழுது உங்க நாவினால தேவனை நீங்க நன்றியோட அவரை மகிமைப்படுத்தும் பொழுது நிச்சயமாகவே தேவன் இந்த தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டு அங்க எப்படி நிறுத்தினாரோ அதே போல உங்களுக்கும் இந்த நெருக்கத்திலிருந்து நீக்கி விடுவிப்பார். ஸோ இன்னைக்கு நம்ம 3 விஷயத்த பார்த்துருக்கோம்ல. ஒண்ணு, எனக்கு இந்த நெருக்கம், எனக்கு இந்த எல்லாம் இழந்துருவேனோ அப்படின்னு பயத்தினால ஒரு நெருக்கம், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையினால வந்த ஒரு நெருக்கமா இருந்தாலும் சரி, எனக்கு இழந்துட்டேங்க, இதுக்கு மேல ஒண்ணும் முடியலைங்க, எல்லாம் போயிருச்சு அப்படின்ற ஒரு நெருக்கமா இருந்தாலும் சரி, ஏன்னா தேவனை நம்பாம தேவனை சாராம நானா ஒரு முடிவு எடுத்துட்டேன், அது இப்படி போய் முடியும் நான் கண்டிப்பா யோசிச்சு கூட பார்க்கல, அப்படிப்பட்ட நெருக்கமா இருந்தாலும் சரி, நிச்சயமாகவே உங்க ஜெபத்தினால நீங்க உங்களுடைய நன்றி பலிகளை செலுத்துவதன் மூலமாக, தேவனிடத்துல அந்த ஆலோசனை கேட்குவதன் மூலமாக இந்த இப்படிப்பட்ட நெருக்கத்துல இருந்து நீங்க வெளிவரலாம். நமக்கு எப்பயுமே சொல்யூஷன் கொடுக்குறவங்க கிட்ட தானே போக முடியும். என்னதான் நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, உங்க ரிலேட்டிவ்ஸ் கிட்ட, உங்க ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள்ல இவகிட்ட நான் சொல்லாம எதுவுமே பண்ண மாட்டேன், இவ தான் எனக்கு கரெக்டாக ஆலோசனை கொடுப்பா அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தா, ஒருவேளை அப்படி இருந்தாலுமே முதலாவது நீங்க தேவனிடத்துல கேட்க பழகிடுங்க. பேசுகிற தேவன் ஜீவனுள்ள தேவன், உங்க கண்ணீரை காண்கிற தேவன், நீங்க போற பாதையை அறிந்திருக்கிற தேவன். ஏன் எல்லாவற்றிலையும் மனுஷ முகத்தை மட்டும்தான் பார்த்து சிரிக்கிறியா, அழகா இருக்கியா, நல்லா இருக்கியான்லாம் பார்ப்பாங்க. இருதயத்தின் ஆழங்களும் அந்தரங்கத்துல நீங்க விடுற பெருமூச்சினுடைய அந்த சத்தத்தை கூட, அந்த பெருமூச்சினால வரக்கூடிய ஒரு துளி கண்ணீரையும் தேவன் அறிந்திருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனிடத்துல வந்து நீங்க சேர்ந்திருக்கீங்க. ஸோ தேவனிடத்துல ஆலோசனை கேட்டு இந்த நெருக்கத்துல இருந்து நீங்க உங்களை விடுவிச்சுக்கோங்க. ஒரு சின்ன குட்டி ஒரு story மட்டும்தான். நமக்கு நாய் அப்படின்னாலே ரொம்ப bible ல சொல்லியிருக்குல்ல, நாய் தன் கக்குனதை வந்து திரும்பி போயிடும் அப்படின்னு. ஆனா எனக்கு என்னோட ஊர்ல நான் எனக்கு ஏசப்பா நான் இங்க என்னெல்லாம் தியரட்டிக்கலா கத்துக்கிறேனோ அது ப்ராக்டிக்கலா சில விஷயங்கள் சொல்லி கொடுப்பாங்க. அப்படி நான் போயிட்டு இருக்கிறப்போ இங்க மாதிரிலாம் அந்த நாய்க்கு அந்த கயிறெல்லாம் கட்டியெல்லாம் கூட்டிட்டு போக மாட்டேன். அது மட்டும் முன்னாடி போக நாங்க பின்னாடி போவோம், அப்படிதான் போயிட்டு இருக்கோம். அது என்ன பண்ணும் அப்படின்னா, ஃபர்ஸ்டெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்துச்சு, அதுக்கப்புறம் என்ன பண்ணுச்சுன்னா அது மாதிரி நடந்துட்டு இருக்கோம். அது ரொம்ப பயந்த சுபாவம். ஸோ மற்ற நாய்கள் வர்றப்ப தெரிச்சு அடிச்சு ஓடிடும். நான் அதுக்கு பின்னாடி ஓடணும், ஏன்னா அந்த நாய் அதை கடிச்சிடக்கூடாதே, ஐயோ டம்மி நில்லு நில்லுன்னு நான் ஓடிட்டே இருப்பேன். கொஞ்ச நாள் அதுவே ரியலைஸ் ஆயிடுச்சு. என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அந்த பக்கம் பார்க்கும், யாராவது ஒரு நாய் அங்கே நிற்குது கூட்டமா அப்படிலாம் அது இருந்துச்சு அப்படின்னாவே ஓடி வந்து அது வரைக்கும் தூரமா போயிடும் எங்களை விட்டுட்டு. ஆனா அதுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எங்க பக்கத்துல வந்து நின்றும். அப்படியே பக்கத்துல அப்படியே நல்ல பிள்ளை மாதிரி பக்கத்துலயே நடந்து வரும். அந்த நாய்கள் மட்டும் அப்படியே நின்று குலைச்சிக்கிட்டே இருக்கும். இது எங்க பக்கத்துலயே இருந்து அது மட்டும் சேஃபா போயிடும். எனக்கு அன்னைக்கு தான் புரிஞ்சுது, பிரச்சனைன்னு வருது, நெருக்கம்னு வருதுன்னா தேவனை விட்டு போகாம நீங்க தேவனிடத்துல எவ்வளவு கிட்டி நெருங்கி சேர்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு அது சேஃபானதுன்னு ஏசப்பா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அட நெருக்கம் வந்துருச்சு, பிரச்சனை வந்துருச்சு, இதுக்கு மேல நான் ஏன் ஜெபம் பண்ணணும், ஏன் நான் bible வாசிக்கணும், ஏன் நான் வந்து ஆராதிக்கணும், ஏன் நான் சர்ச்சுக்கு காலைல கரெக்டா எழுந்து போகணும், ஏன் நற்காரியங்களை நான் செய்யணும், ஏன் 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 அப்படின்ற இந்த கேள்விகள் எல்லாம் கொஞ்சம் தூக்கி வைத்துட்டு இந்த நெருக்கத்துல தேவனுக்குள்ள உங்களை திடப்படுத்திக்கோங்க. தேவனுக்குள்ள இன்னும் கிட்டி நெருங்கி சேர்ந்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமாகவே சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை இந்த நெருக்கத்திலிருந்து விடுவித்து அழகாய் உங்களை இப்படிப்பட்ட ஒரு நெருக்கம் வந்துச்சானே தெரியாம நீங்க அவ்வளவு சாட்சியா மகிமையா நிற்பீர்கள் என்பது நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். சரி, நான் ஒரு சின்ன ஜெபம் பண்ணி முடிச்சிடலாமா?
ஏசப்பா, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன்ப்பா. அப்பா, இந்த நெருக்கத்தில் ஆண்டவரே அப்பா இழந்திருந்தாலும் ஏசப்பா, இல்லை இழக்க போறேன்ற பயத்தினால வந்த நெருக்கமா இருந்தாலும் ஏசப்பா, அப்பா அப்பா உமக்கு அப்பா பண்ண தப்புனால வந்த நெருக்கமா இருந்தாலும் சரி ஏசப்பா, நெருக்கத்திலிருந்து விடுவிக்கிற தேவனப்பா. இதை கேட்கிற யாரா இருந்தாலும் ஏசப்பா, என்ன நெருக்கமா குடும்பத்துல இருந்தாலும் ஏசப்பா, தனிப்பட்ட வாழ்க்கையில இருந்தாலும் ஆண்டவரே தேவனப்பா, அப்பா கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது, கர்த்தரை நோக்கி கூப்பிடுற இந்த வேலையில ஆண்டவரே அவங்க வாழ்க்கையில காணப்படுற எல்லா நெருக்கங்கள் அப்பா, அது ஃபினான்ஷியலா, ஸ்டடீஸ், அவங்க ஹெல்த்தா, சமாதானமா அப்பா, அவங்களோட பொருளாதாரம் எதுவா இருந்தாலும் எந்த நெருக்கத்திலிருந்தும் ஏசப்பா நீங்க அவங்களுக்கு செவி கொடுத்த அந்த நெருக்கம் இந்த ஜூலை மாதத்துல ஏசப்பா நீங்கட்டும் நான் ஜெபிக்கிறேன் டாடி. அப்பா, எங்க ஜெபத்தை கேட்டதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்படி செய்ய போறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை நாங்க தரை மட்டும் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.